வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் செரிகார்டியன் கிளாக், உடல் இயங்கும் நேரங்கள், உடல் உறுப்புகள் சக்தி பெறும் நேரங்கள் பற்றி ஒரு பதிவு இருக்கும். அது இல்லாமல் சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறிவிடுகிறோம்ங்கிறத வலியுறுத்தி நிறைய பதிவுகள் இருக்கும். நமது எண்ணங்களின் வலிமையை பற்றி நிறைய பதிவுகள் உண்டு. இப்போ சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் சுற்றி சுற்றி வந்த ஒரு மெசேஜு, சரி வேணாம் வேணாம் இதுதான் ஏற்கனவே நிறையா போட்டோமே என்ன நினச்சாலும் பல பேருக்கு இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை இந்த எண்ணங்களின் தாக்கம். அதனால் அந்த பதிவை உங்களுக்கு நம்ம யூடியூப் வாயிலாகவும் சொல்லுவோம் வந்துட்டு. சரி, Bio Clock என்றால் என்ன என்று தொடங்கும் இந்த பதிவு. நாம் வெளியூர் செல்ல வேண்டுமென்றால் அதிகாலை நாலு மணிக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு தூங்கிவிடுவோம். ஆனால் அலாரம் அடிப்பதற்கு முன் எழுந்து விடுவோம். இதுதான் Bio Clock. நமக்கு தெரிந்த வட்டத்தில் எல்லோரும் அறுபது எழுபது வயதில் இறந்து விடுகிறார்கள். எனவே நாமும் அறுபது எழுபது வயதில் இறந்து விடுவோம். அதனால் தானோ என்னவோ ஐம்பது வயதில் நோய் வருகிறது, எழுபது வயதில் செத்து விடுகிறோம். நமக்கு தெரியாமலேயே நமது Bio Clock தவறாக செட் செய்து விடுகிறோம். சீனாவில் பெரும்பாலானோர் நூறு வயது வரை வாழ்கிறார்கள். அவர்களது Bio Clock அப்படி செட் செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்களே, நாம் குறைந்தது நூறு வயது வரை வாழ்வோம் என்று Bio Clock கொஞ்சம் இடமாற்றி செட் செய்து கொள்வோம். நமக்கு இந்த சின்ன வயதில், அதாவது நாற்பதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் எந்த நேரமும் நோயும் வர வாய்ப்பே இல்லை என்று நம்புவோம். டை அடியுங்கள், முடி இருந்தால் இளமையாக தோற்றம் அளியுங்கள், வயதான தோற்றத்தை அனுமதிக்காதீர்கள். இதை நான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன் எல்லாருக்கும். நடிக்க அது செய்யணும். நம்ம மூஞ்ச நம்ம கண்ணாடியில் பார்த்தா நம்ம ஒரு நல்ல ஃபீல் வரணும். அதனால் டை அடியுங்கள், இளமையாக தோற்றமளியுங்கள், வயதான தோற்றத்தை அனுமதிக்காதீர்கள். சுறுசுறுப்பாக இருங்கள், வாக்கிங் போங்கள். வயதாக வயதாக ஆரோக்கியம் கூடும் என்று நம்புங்கள். அதுதான் உண்மையும் கூட. எல்லாத்துக்கும் இந்த மனசு தான் காரணம். Never ever allow the bio clock set your ending. எண்ணங்களே வாழ்க்கை. முதுமை பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. உங்கள் கால்களை செயல்பாட்டிலும் வலுவாகவும் வைத்திருங்கள். Keep your leg active and strong. தினசரி வயதாகி கொண்டே இருக்கும் நம் கால்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வலுவானதாகவும் இருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து வயதாகும் போது நம் தலைமுடி நரைத்து அல்லது சருமம் தளர்ந்து முகத்தில் சுருக்கங்கள் வருவதற்கு நாம் பயப்படக்கூடாது. நீண்ட ஆயுளின் அறிகுறிகளில் பிரபலமான அமெரிக்க பத்திரிகை வருமுன் தடுப்பு, அதாவது ப்ரிவென்ஷன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை, வலுவான கால் தசைகள், அனைத்திற்கும் மேலாக மிக முக்கியமாக மற்றும் இன்றியமையாத ஒன்றாக பட்டியலிடப்பட்டுள்ளது. தயவுசெய்து தினமும் நடந்து செல்லுங்கள். அதாவது வாக்கிங்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். உங்கள் கால்கள் இரண்டு வாரங்களுக்கு அசைவில்லாமல் நீங்கள் வைத்திருந்தால் உங்கள் உண்மையான கால் வலிமை பத்து வருடங்கள் குறைந்து போகுமா. அதனால் நடந்து செல்லுங்கள். டென்மார்க்கில் உள்ள கோப்பன்ஹேன் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு, முதியவர்கள் மற்றும் இளைஞர்கள் இரண்டு வாரங்கள் செயலற்ற நிலையில் இருந்தால் கால் தசை வலிமை மூன்றில் ஒரு பங்கு பலவீனமடையும் என்கிறது. இது இருபது முப்பது வருடங்கள் முதுமையடைவதற்கு சமம். அதாவது இருபது முப்பது வருடத்திலே முதுமையடைவதற்கு சமம். அதனால் நடந்து செல்லுங்கள். கால் தசைகள் பலவீனமடைவதால் நாம் மறுவாழ்வு மற்றும் உடற்பயிற்சிகள் செய்வதால் மீட்க நீண்ட காலம் பிடிக்கும். நடங்கள். அதனால் நடைப்பயிற்சி போன்ற வழக்கமான உடற்பயிற்சி மிகவும் முக்கியமானது. நமது முழு உடல் எடை சுமையை கால்களே தாங்குகின்றன. கால்கள் ஒரு வகையான தூண்கள். மனித உடலின் முழு எடையையும் தாங்கும் கால்கள். தினமும் நடைப்பயிற்சி அதற்கு தேவை. சுவாரஸ்யமாக ஒரு நபரின் எலும்பை ஐம்பது பர்சன்ட் தசைகளில் ஐம்பது பர்சன்ட் இரண்டு கால்களிலுமே உள்ளது. நடந்து செல்லுங்கள். மனித உடலில் மிகப்பெரிய மற்றும் வலுவான மூட்டுகள் மற்றும் எலும்புகளும் கால்களிலேயே உள்ளது. அதனால் நடந்து செல்லுங்கள். பத்தாயிரம் அடிகள் ஒரு நாள் ஒன்றுக்கு. வலுவான எலும்புகள், வலுவான தசைகள் மற்றும் நெகிழ்வான மூட்டுகள் உடலின் இரும்பு முக்கோணத்தை உருவாக்கி மனித உடலை சுமக்கிறது. ஒருவரின் வாழ்க்கையில் எழுபது பர்சன்ட் மனித செயல்பாடு மற்றும் ஆற்றல் எரித்தல், அதாவது பர்னிங் ஆஃப் கலோரிஸ், ரெண்டு கால்களால் செய்யப்படுகிறது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நபர் இளமையாக இருக்கும்போது அவருடைய தொடைகள் எண்ணூறு கிலோ எடையுள்ள ஒரு சிறிய காரை தூக்கும் வலிமை கொண்டதாக இருக்கிறது. கால் உடல் ந நடமாட்டத்தின், அதாவது லோகோமோஷன்ங்கிற ஒரு விஷயத்தோட மையம், சென்ட்ரல் பாயிண்ட்டாக இருக்குது. இரண்டு கால்களும் சேர்ந்து மனித உடலில் ஐம்பது பர்சன்ட் நரம்புகளையும் ஐம்பது பர்சன்ட் இரத்த குழாய்களையும் ஐம்பது பர்சன்ட் இரத்தத்தையும் அவற்றின் வழியே பாய்ச்சுகிறது. இது உடலை இணைக்கும் மிகப்பெரிய சுழற்சி நெட்வொர்க். எனவே தினமும் நடந்து செல்லுங்கள். கால்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கும்போது இரத்த ஓட்டத்தின் வளமையான மின்னோட்டம் சீராக செல்லும். எனவே வலுவான கால் தசைகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக வலுவான இதயத்தை கொண்டிருப்பார்கள். ஒருவரது வயது பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. ஒரு நபர் இளமையில் இருப்பது போலல்லாமல் வயதாகும்போது மூளை மற்றும் கால்களுக்கு இடையே நடைபெறும் கமாண்ட் பரிமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் கமாண்ட், துல்லியமாக மற்றும் வேகமாக குறைகிறது. தயவுசெய்து நடந்து செல்லுங்கள். கூடுதலாக எலும்பின் உரமான கால்சியம் என்று அழைக்கப்படுவது விரைவில் அல்லது பின்னர் காலப்போக்கில் இழக்கப்படும். இதனால் வயதானவர்கள் எலும்பு முறிவுகளுக்கு ஆளாகிறார்கள். எனவே நடப்பது அவசியம். வயதானவர்களில் எலும்பு முறிவு தொடர்ச்சியான சிக்கல்களை தூண்டும். குறிப்பாக மூளை போன்ற பகுதிகளில் ஆபத்தான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக வயதான நோயாளிகள் பதினஞ்சு பர்சன்ட் தொடை எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒரு வருடத்துக்குள் இறந்து போகிறார்கள் என்பது ஒரு சென்சஸில் சொல்கிறாங்க. தவறாமல் தினமும் நடந்து செல்லுங்கள். கால்கள் உடற்பயிற்சி செய்வது அறுபது வயதிற்கு பிறகு கூட தாமதமல்ல. நம் கால்களுக்கு படிப்படியாக வயது விட்டா வயதாகிவிட்டாலும் நம் கால்களில் உடற்பயிற்சி செய்வது வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய ஒரு வேலை. கண்டிப்பாக பத்தாயிரம் அடிகள், அதாவது தொடர்ந்து நடக்கிறது, பத்தாயிரம் ஸ்டெப்ஸ்ங்கிறது தினசரி வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். எப்போதும் கால்கள் அடிக்கடி வலுப்படுத்துவதன் மூலம் ஒருவர் மேலும் வயதாவதை தடுக்கலாம் அல்லது வயதை குறைக்கலாம். முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்கள் நடைப்பயிற்சி உங்கள் கால்களுக்கு போதுமான உடற்பயிற்சி கிடைப்பதற்கும் உங்கள் கால் தசைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உறுதி செய்வதற்கும் தினமும் ஒரு நாற்பது நிமிடம் நடக்க வேண்டும். இந்த முக்கியமான ஒரு மெசேஜை த தகவலை நாற்பது வயது கடந்த உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் நடக்க தூண்டுங்கள். வாழ்வின் பல நோய்களை வராமல் தடுப்பதற்கு நடப்பது அவசியம்.